சங்கடகர சதுர்த்தியில் சொல்ல வேண்டிய விநாயகரின் 108 போற்றி. ஓம் எனும் பொருளாயுள்ளோய் போற்றி. ஓம் பூமணம் பொருள் தொறும் பொலிவாய் போற்றி. ஓம் அகரம் முதலென ஆனாய் போற்றி. ஓம் அகர உகர ஆதி போற்றி. ஓம் மகரமாய் நின்ற வானவ போற்றி. ஓம் பகர் முன்னவனாம் பரனே போற்றி. ஓம் மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி. ஓம் கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி. ஓம் நீர்த்தீ காற்றாய் நின்றாய் போற்றி. ஓம் கார்குளிராக கனிந்தாய் போற்றி. ஓம் பகலவன் நிலவாய் பரந்தாய் போற்றி. ஓம் நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி. ஓம் மழை பொழி இமய வல்லி சேய் போற்றி. ஓம் தலை செவியன் தோள் தலைவ போற்றி. ஓம் திங்கட்சடையோன் செல்வ போற்றி. ஓம் எங்களுக்கு அருளும் இறைவா போற்றி. ஓம் ஆறுமுகச் செவ்வேற்கு அண்ணா போற்றி. ஓம் சிறுகண் களிற்று திருமுக போற்றி. ஓம் செம்பொன்மேனிச் செம்மாள் போற்றி. ஓம் உம்பர் போற்றும் உம்பல் போற்றி. ஓம் பண்ணியம் ஏந்துகை பண்ணவ போற்றி. ஓம் எண்ணிய எண்ணியாங்கு இசைப்பாய் போற்றி. ஓம் அப்பமும் அவலும் கப்புவாய் போற்றி. ஓம் முப்புரி நூல் மார்பு அப்பா போற்றி. ஓம் எள்ளுருண்டை பொறி ஏற்பாய் போற்றி. ஓம் தெள்ளறு தெவிட்டா தேனே போற்றி. ஓம் மூவர் மொழியிடம் மொழிந்தாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் அரிய தேவா போற்றி. ஓம் மாலுக்கு அருளிய மதகரி போற்றி. ஓம் பாலெனக் கடல் நீர் பருகினாய் போற்றி. ஓம் பாரதம் எழுதிய பரு உக்கர போற்றி. ஓம் மாரதம் அச்சடி மதவலி போற்றி. ஓம் மாங்கனியரன் பால் வாங்கினோய் போற்றி.
ஓம் ஈங்கினி எம்பால் எழுந்தருள் போற்றி. ஓம் கரும்பு ஆயிரம் கொள் கள்வா போற்றி. ஓம் அரும்பொருளே எம் ஐயா போற்றி. ஓம் திணைப்பால் கடந்த தேவே போற்றி. ஓம் புனையாயிடற்கடல் போக்குவாய் போற்றி. ஓம் பேழை வயிற்றுப் பெம்மான் போற்றி. ஓம் ஏழைக்கு இரங்கும் எம்மிறை போற்றி. ஓம் அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி. ஓம் திருநீற்று ஒளிசேர் செம்மால் போற்றி. ஓம் இருவேறு உருவ ஈசா போற்றி. ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் நம்பியாண்டார்க்கு அருள் நல்லாய் போற்றி. ஓம் எம்பிரானாக இனிதே இசைந்தாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமான் போற்றி. ஓம் தம்பிக்கு வள்ளியைத் தந்தாய் போற்றி. ஓம் உம்பர்கட்கு அரசே ஒருவ போற்றி. ஓம் பிள்ளையார் பெயர் கொண்டு உள்ளாய் போற்றி. ஓம் வள்ளலாய் நலன்கள் வழங்குவாய் போற்றி. ஓம் மூவாச்சாவா முத்தா போற்றி. ஓம் ஆவா எங்களுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் தமிழ்ச்சுவை சார்திருச்செவியோய் போற்றி. ஓம் அமிழ்தாய் எம்மகத்து ஆனாய் போற்றி. ஓம் மளவிளங்களிரே மணியே போற்றி. ஓம் குளவியாய் சிவன்மடி குலவுவோய் போற்றி. ஓம் பெருச்சாளியூரும் பிரானே போற்றி. ஓம் நரிச்செயலார்பால் நன்னாய் போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தேவா போற்றி. ஓம் நந்தாமணியே நாயக போற்றி. ஓம் இருள் சேரிருவினை எறிவாய் போற்றி. ஓம் கரிமுகத்து எந்தாய் காப்பாய் போற்றி.
ஓம் ஆங்காரம் முளை அறுப்பாய் போற்றி. ஓம் பாங்காரின்பப் பராபர போற்றி. ஓம் கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி. ஓம் மற்றவர் காணாமலையே போற்றி. ஓம் சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி. ஓம் கல்லும் கரைக்க வல்லோய் போற்றி. ஓம் தொந்தி வயிற்றுத் தந்தி போற்றி. ஓம் முந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி. ஓம் ஐந்து கையுடைய ஐய போற்றி. ஓம் ஐந்தொழிலாற்றும் அமர போற்றி. ஓம் அருளாய் அருள்வாய் ஆண்டவ போற்றி. ஓம் தருவாய் மணமலர் தாராய் போற்றி. ஓம் கயமுகாசுரனை காய்ந்தாய் போற்றி. ஓம் மயலரும் இன்ப வாழ்வே போற்றி. ஓம் ஆனையாய்ப் புழுவாயானாய் போற்றி. ஓம் பானை வயிற்றுப் பரமே போற்றி. ஓம் கடம்பொழியானை கன்றே போற்றி. ஓம் மடம்மொழியறிவின் வளனே போற்றி. ஓம் பாலொடு தேனும் பருகுவோய் போற்றி. ஓம் மேலோட கீழாய் மிளர்வாய் போற்றி. ஓம் எய்ப்பில் வைப்பாயிருந்தோய் போற்றி. ஓம் மெய்ப்பொருள் வேழ முகத்தான் போற்றி. ஓம் நல்லாட்கு எட்டும் நாதா போற்றி. ஓம் பொல்லாமணியே புராதன போற்றி. ஓம் அறிவின் வரம்பில் அகன்றாய் போற்றி. ஓம் குறிகுணம் கடந்த குன்றே போற்றி. ஓம் எட்டு வான் குணத்து எந்தாய் போற்றி. ஓம் கட்டறு களிற்று முகத்தோய் போற்றி. ஓம் மலரில் மணமாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் அலர்கதிரொளியில் அமர்வோய் போற்றி. ஓம் ஓம்கார முகத்து ஒருத்தல் போற்றி. ஓம் ஏங்காது உயிர்க்கு அருள் இயற்கை போற்றி. ஓம் எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. ஓம் பண்ணும் பயனுமாய் பரந்தாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருகுரு போற்றி. ஓம் பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி.
ஓம் புகர்முகக் களிற்று புண்ணிய போற்றி. ஓம் அகலிடம் நிறைய அமர்ந்தோய் போற்றி. ஓம் செல்வம் அருள்க தேவா போற்றி. ஓம் நல்லன எமக்கருள் நாயக போற்றி. ஓம் ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. ஓம் காக்க எங்களை உன் கழலிணை போற்றி போற்றியே.